hi, நமஸ்காரம், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க என்ன வீடியோன்னு சொல்லிட்டு. அதாங்க ஹேர் கட் பண்ண போகிற வீடியோ தான். நான் வேளாங்கண்ணியில் முடி காணிக்கையாக கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேருக்கு தெரியும். என்னோடய வேண்டுதலுக்காக வச்சேன். ஸோ அங்கே வந்துட்டு நமக்கு நேரே கட் பண்ண மாட்டாங்கல்ல, தெரியும்ல, ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு டக்குன்னு கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ எந்த மினி சேச்சிகிட்ட நான் எ எப்பொழுதுமே வீடியோ நிறைய வாய்ட்டு சேச்சியை வச்சு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னா ப்ரீவியஸில் உள்ள வீடியோலாம் பாருங்கள். சேச்சி beauty parlour and stitching aari work எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் நான் நார்மலாக வந்துட்டு ஹேருக்கு மட்டும்தான் மோஸ்ட்லி போவேனே. ஹேர் கட் பண்ணுறதுக்கு, ஹேரு இந்த மசாஜ் பண்ணுறதுக்கு, ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் அடிக்கடி போவேன். ஸோ என்னோட சொந்த சேச்சி போலையான. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஹேர் கட் போ பண்ண போகிற வீடியோ தான் பார்க்குறோம். இதுதான் மினி சேச்சியோட பார்லரு, நெய்யாட்டிங்கரையில் ஹாஸ்பிட்டல் ஜங்ஷன் ஹாஸ்பிட்டல் ஜங்ஷனில் venad scanning சென்டரில் அடுத்து தான் இருக்குது சேச்சியோட beauty parlour, fashion lady beauty parlour. சேச்சியோட ஒரு பெஸ்ட்டு ஒரு இதுன்னு நம்ம சொல்லணும்னா, நம்ம இப்போ ஒரு த்ரெட்டிங் போனால் கூட அதுக்கு ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப நேரம் இது ஓகேவா, அதனோட அமௌண்ட்டு காஸ்ட்டு குறவாக இருந்தாலுமே ஸோ சேச்சிக்கு வந்துட்டு சேச்சிக்கு ஃபஸ்ட்டு கம்ஃபர்ட்டாக இருக்கணும். பார்க்கும்போது அழகாக இருக்குது அப்படின்னு சேச்சி ஃபஸ்ட்டு சொன்னால் தான் அதை வந்துட்டு நம்மளை நம்ம ஓகேன்னு சொன்னாலும் சேச்சி வந்துட்டு ரொம்ப நேரம் பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நார்மலாக நான் ஒரு ஹேர் கட் பண்ண தான் போயிருந்தேன். ஸோ எனக்கே அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் ஷாம்பு கண்டிஷ்னர்லாம் போட்ட பிறகு தான் எனக்கு ஹேர் கட் பண்ண ஆரம்பித்தாங்களே. ஸோ எனக்கு நான் வந்துட்டு சேச்சிட்ட இன்ன ஹேர் கட்டு தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு ஒப்பீனியனுமே நான் போனோன்னே வைக்க மாட்டேன். நான் நார்மலாக சேச்சிக்கு தெரியும், நான் ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ண போனாலும் சரி, ஹேர் கலரிங் பண்ண போனாலும் சரி, இது பண்ணுங்க சேச்சி, இது பண்ணுங்க அப்படின்னு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். இது நல்லா இருக்கும் அப்படின்னு முன்னாடியே நான் சொல்லி வச்சுருப்பேன்ல, நாங்கள் நார்மலாக பேசுவோம்ல, அப்போ உள்ளது தான். ஸோ எனக்கு வந்துட்டு சேச்சி நார்மலாட்டு என்னோடய ஹேர் வந்துட்டு ரொம்ப முன்னுக்கு பின்னா ரொம்ப மோசமாக கிடந்துச்சு. ஸ்மூத்தனிங் பண்ண hair one and half year ஆனால் எப்படி இருக்கும்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேருக்கு தெரியும். சவரி மாதிரி தான் இருந்துச்சு என்னோட முடி. அதுக்கப்புறம் சேச்சி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு, எனக்கு இது என்ன கட்டிங்குன்னு சொல்லிட்டு கூட தெரில, வி கட்டுன்னு சொல்லவா, ஏன்னா ஃபெதர் கட்டு தான் கட் பண்ண போனேனே. பட் என்னோட முடி ஸ்ட்ரைட்டாக இருந்ததுனால ஃபெதர் கட் பண்ண முடியாது. ஸோ அதனால் சேச்சி வந்துட்டு நார்மலாக சொன்னது என்னென்னா, சேச்சியோட ஹேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு அப்படி ஃப்ரீ ஹேர் விடுறதுக்கு ரொம்ப இஷ்டம். பட் எனக்கு என்னமோ சூட் ஆகலை தான். இருந்தாலும் நான் எப்போ சேச்சியை பார்க்கும்போது சேச்சி இதே போல் எனக்கு ஹேர் கட் பண்ணி தரணும், இதே போல் எனக்கு ஹேர் கட் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவேன்.
ரீசெண்டாக சேச்சி வந்துட்டு ஹேர் கட் பண்ணுறதில்ல மாஸ்டர் டிகிரி பண்ண மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு அவங்க படித்து கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு ஹேரில் வந்துட்டு அதாவது hair treatment ஆனாலும் சரி, ஹேர் கட்டிங் ஆனாலும் சரி, எல்லாத்துலேயுமே டிகிரி அதாவது சர்டிஃபிகேட் வாங்கி தான் இப்போ ரீசெண்டாக தான் அதுக்குள்ளே எல்லாமே முடித்தாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க மேக்கப்பும் நல்லா பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும் அவங்களோட மேக்கப்பு. ஸ்டிச்சிங் சொல்லவே வேண்டாம், ஹேர் கட்டு அடிபொலி தூள்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப நாளாகவே இந்த பார்லர் நடத்துகிறனால நிறைய பேருக்கு வந்துட்டு வெளியில் தெரியலை, என்னென்னா மேலே மூணாவது மாடியில் இருக்கனால. ஸோ சேச்சியை தெரிஞ்சவங்க ஒரு வாட்டி இந்த பார்லரில் வந்து அவங்க சர்வீஸ் எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேறு பார்லர் யோசிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா பேசுகிறதுலேருந்து நம்மளை ட்ரீட் பண்ண விதத்துலேருந்து எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்மளோட சொந்த சேச்சி எப்படி இருப்பாங்க அப்படி தான் அவங்க பண்ணுவாங்களே. என் என்னோட ரிலேட்டிவ் நிறைய பேருக்கு தெரியும், நான் வந்துட்டு இப்படி வீடியோ போடுறதுல தான் ஓ மினி சேச்சி ஓ மினி சேச்சி அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ நான் நம்ம வேறு பியூட்டி பார்லர்லலாம் போனால் கொஞ்சம் வந்துட்டு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். இது அப்படி கிடையாது. ஆ என்னோட முடியா சேச்சி என்ன வேணாலும் செய்தோ, இதை எப்படி வெட்டணுமோ அப்படி வெட்டிக்கோ அப்படின்னு தான் சொல்லுவேனே. லாஸ்ட்டில் வந்துட்டு வெட்டிட்டு அந்த இது வந்துட்டு பாருங்க. ஆனால் முடி வந்துட்டு நல்லா ஷார்ட் ஆகிட்டு, என்னென்னா என்னோட முடி வந்துட்டு முன்னுக்கு பின் நல்ல முரணாக கிடந்து நல்லா என்னென்னா ரொம்ப ஒரு மாதிரி கிடந்துச்சு. அதனால தான் நான் ஹேர் கட் பண்ண போனேனே. எனக்கு ஹேர் வந்துட்டு வளர்த்துறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது நம்ம நேர்ச்சை வச்சதுனால இன்னுமே நான் ஹேர் நல்லா தான் வளர்த்துவேன். அதேமாதிரி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ சேச்சிக்குமே என்னோட லாங் ஹேர் ரொம்ப பிடிக்கும். கட் பண்ணும் பட்சத்தில் சொல்லிகிட்டே இருந்தாங்க, இடி இவ்வளோ ஹேர் கொடுத்துட்டியா, இடி இவ்வளோ ஹேர் கொடுத்துட்டியா அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இன்னுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹேர் எல்லாம் வளர்த்தின பிறகும் எப்படியும் ஹேர் கட் பண்ண சேச்சிக்கிட்ட போவேன். அது லைட்டாக தான். அந்த வீடியோவும் நான் அடுத்தடுத்து போடுறேன். எனக்குமே சேச்சியோட ஸ்டிச்சிங் குறிச்செல்லாம் வீடியோ போடணும்னு நினைப்பேன். பட் எனக்கும் டைம் கிடையாது, சேச்சிக்கும் டைம் கிடையாது. சேச்சி ஒத்த ஆளாக தான் பியூட்டி பார்லரும் பார்க்குறாங்க, ஸ்டிச்சிங்கும் பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்களே, சேச்சிகிட்ட ஸ்டிச்சிங் படிக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி பியூட்டிஷியன் பார்த்து படிக்கணும்னாலும் இன்னும் சேச்சிக்கிட்ட படிக்கலாம். ஸோ என்னடா இவ ஃபுல்லாக சேச்சி சேச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா என்னோட சொந்த சேச்சி போல அது அவ்வளோ சூப்பராக நீங்களே பார்ப்பீங்க. நான் எங்கேயோ ஒரு பார்லரில் போய் நார்மலாக வந்துட்டு நிறைய பேர் ப்ரொமோஷனுக்காண்டி வீடியோ எடுப்பாங்க. இது அப்படி கிடையாது. எனக்கு வந்துட்டு ஒரு கண்டென்ட்டுக்காக நான் ஹேர் கட் பண்ணுறேன், அதை தான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன்னு. என்னோட சேச்சி எனக்கு பண்ணி விட்டாங்க, அதை ஒரு வீடியோவாட்டு எடுத்திருப்பேன். லாஸ்ட்டில் நாங்கள் வந்துட்டு சேர்ந்து ஒரு ஃபோட்டோவும் போட்டிருப்பேன் பாருங்கள். இப்போ என்னோட ஹேர் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டு வந்துட்டு ஏதாவது முடி முன்னாடி கொஞ்சம் அதாவது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு லாஸ்ட்டில் அதேமாதிரி ஃபைனல் டச் கொடுத்துட்டு இப்போ ஃபைனலாக வந்துட்டு என்னோடய ஹேர் வந்துட்டு நான் ஃப்ரெண்டில் போட்டிருப்பேன் பாருங்கள். ஹேர் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஓப்பன் ஹேராக தான் நிறைய வாட்டி நான் வேலைக்கு வரேன்னு. இது வந்துட்டு எடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸுக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி தான் நான் எடிட் பண்ணி வீடியோ போடுறேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு நெய்யாட்டிங்கர சரௌண்டிங்கில் இருந்தாலும் சரி, மேக்கப் ஏதாவது தேவைனாலும் சரி, ஹேர் கட்டிங்கு ஸ்டிச்சிங்கு எதுனாலும் சரி, நீங்கள் வந்துட்டு fashion lady boutique and beauty பார்லருக்கு வாங்க. இது நெய்யாட்டிங்கர ஹாஸ்பிட்டல் ஜங்ஷனுக்கு வேணாடுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்டை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சேச்சியோட கடை லிங்க் இது வந்துட்டு ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்துட்டு பின் பண்ணி வைக்கிறேன். எல்லோரும் பாருங்கள். பாய் பாய். இன்னும் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.